இது வாங்குற பைசாவுக்கு இது எவ்வளோ? இது நூற்றி முப்பது போட்டிருக்கு.
நூற்றம்பது ரூபா.
ரம்மா பிராண்டின்னு போட்டிருக்கு.
ம்.
நூற்றம்பது ரூபா. இது வாங்குற காசுக்கு டெய்லி நூறுரூபாவுக்கு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு தம்பி வந்து நம்மக்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ராமிஸ் பண்ணியிருக்காப்புல. ரஞ்சித் குமார் தேவ ஊழியக்காரர். சரிங்களா? நீங்கள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான ஊழியக்கார மகனா இன்னையிலேருந்து என்ன பண்ணியிருக்காப்புலன்னா அந்த ஹாஸ்பிட்டல் போன இடத்துல அவர் வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்து இந்த கர்மத்தை என்ன பண்ணுங்க உங்க கையால
ஊசி
உங்க எல்லாம் என் கையில கொடுங்க. உங்க எல்லாம் என் கையில கொடுங்க, அவ்வளவுதான்.
உங்க இருங்க இருங்க ஒரே ஒரு நிமிஷம்.
காலி பழம் தரேன். காசு வீணா போகுது.
உடைக்கணும் முடியும் காசு.
நான் காலி பழம் தரேன் ஐயா.
ஏய் அதுக்காக ஏ உனக்கு வேணா வேற வாங்கி தர்றேன்ப்பா. இது உடைக்கும் அது பஞ்சர் ஆயிரும்.
அவனே ஒரு முடிவுக்கு வந்துட்டான், நீங்க வேற. நீ ஒரு ஒரு
நீ மறந்துட நீ விட்டீங்களா?
அதே
உடஞ்சிருச்சா? ஓகே,
இப்போ உடைக்கும்.
அவ்வளோதான். நம்ம கண்ணு முன்னாடியே என்ன பண்ணிட்டாப்ல தம்பி ரஞ்சித்குமார் தேவ ஊழியர் பிராண்டி பாட்டில் உடச்சிட்டாப்ல.
உடைச்சாரு. ஆமா, தூர போட்டாரு.
சரிங்களா? ஒருவேளை நாளையிலேருந்து நான் ஒரு பார்ட்டி வைக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு உங்களை நான் கூப்பிட்டேன்னா வரமாட்டீங்க. இந்த இல்லை வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க யாராவது வாங்க ரஞ்சித், இந்த மாதிரி இன்னைக்கு என் குழந்தைக்கு பிறந்த நாள் இல்லை திருமண நாள், வாங்க ஒரே ஒரு ஒரு காஸ்ட்லி சரக்கு ஏதாவது வாங்கி தரேன் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா, இல்லை வெளிநாட்டுல இருந்து நான் வந்திருக்கேன், ம் வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கேன், என் கூட நான் வந்து ஃபாரின் சரக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா, இல்லை மிலிட்ரியிலேருந்து ரம்மு வந்திருக்கு அப்படின்னா பண்ண மாட்டீங்க.
வாயில பேசுங்க, பேசுங்க, வாயில பேசுங்க, சொல்லுங்க ரஞ்சிதா சொல்லுங்க.
ம் சரிங்களா? தம்பி வந்து நம்மளுக்கு வாக்கு கொடுத்துருக்காப்புல. அதாவது இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஹைகிரவுண்டில் வந்து நம்ம தம்பி வந்து என்ன பண்ணியிருக்காப்புலன்னா ரெண்டாயிரம் ரூபாய் டொனேட் பண்ணியிருக்காங்க நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு.
பேசு.
அவரோட ஃபண்ட்ஸ்ல இருந்து தான் இன்னைக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஊழியத்தை சிறப்பாக செஞ்சு முடித்தோம். தம்பி என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் பெயிண்டிங்
பெயிண்டிங். அதில் வந்த கொஞ்சம் சிறுக அமௌண்ட்டை வந்து தம்பி எடுத்துகிட்டு வந்தாப்புல. சரிங்களா?
குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு கொடுத்து ரெண்டாயிரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகுது.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்றது அங்கே உள்ள மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். அவங்களுக்கு வந்து அது வந்து ரெண்டு கோடி ரூபாவுக்கு சமம். கரெக்டுங்களா? ஏன்னா நீங்களே பார்த்தீங்க அவங்க எப்படி உங்களை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அந்த ஒரு உங்களை கையெடுத்து உங்களை தெய்வம்லாம் சொன்னாங்கல்ல,
ஆ
அதுதான் அந்த ஒரு ரெண்டாயிரம் ரூபாவை ஒரு பத்து பேருக்கு கொடுக்கும்போது அந்த பத்து பேருமே நம்ம ரஞ்சித் குமாரை வந்து பார்த்தீங்கன்னா கை கால் உடல் உறுப்பு நீக்கப்பட்டவங்க, நோயில் இருக்கிறவங்க வந்து இவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தெய்வம்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம ரஞ்சித் குமாருக்கு அனைவரும் என்ன பண்ணிடுவோம், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம். நம்ம ரஞ்சித் குமார் தம்பி வந்து கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் ஊழியம் பாளையங்கோட்டை ஹைகிரவுண்டில் செய்கிறதுக்கு பண உதவி செய்த நம்மளோட ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு ஃபண்ட்ஸ் போட்டு விட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. நீங்கள் உங்கள் உங்களோட பணம் மூலமாக தான் உங்களோட காணிக்கை, ஆஃபரிங், என்ன பேரில் டொனேஷன், என்ன பேரில் வேணால் வச்சிங்க, அது மூலமாக தான் நம்மளுக்கு இன்னைக்கு வந்து ஒரு உண்மையான தேவ ஊழியர் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் கிடைச்சிருக்காப்புல. ஓகேங்களா? தம்பி பேர் வந்து ரஞ்சித் குமார், திருநெல்வேலி சிங்கம்.
ஆ
ம் திருநெல்வேலி சிங்கம்.
திருநெல்வேலி சிங்கம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நானும் தம்பியும் வந்து எங்கே போனோம், பாளையங்கோட்டை ஹை கிரவுண்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
ஆமாம்.
கை கால் உடல் உறுப்பு நீக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணோம், ஹெல்ப் பண்ணோம்.
ஹெல்ப் ஹெல்ப் பண்ணும்.
வாக்கரு பொருட்கள்லாம் தம்பி கையால் பணம்லாம் என்ன பண்ணாப்புல கொடுத்துட்டு வந்தாப்புல. ம் வியாதியஸ்தர்களெல்லாம் நேரில் போய், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம், இந்த சிறியவர் ஒருவருக்கு எதை செய்கிறார்களோ அதை எனக்கே செஞ்ச, நான் வியாதியா இருந்தேன், என்ன நீ வந்து விசாரிக்க வந்தீங்க. அந்த மாதிரி ஒரு ஊழியத்தை இன்னைக்கு தம்பி என்ன பண்ணியிருக்காப்புல, செஞ்சிருக்காப்புல.
ம்.
த ரஞ்சித் குமார் இன்று முதல் ஊழியக்காரராய் மாறிவிட்டார்.
ம்.
கரெக்டா?
ஆமாம்.
ஊழியக்காரர் ரஞ்சித் குமார். சரியா? ம் இதுக்கப்புறம் இதை குடிய வந்து என்னது விட்டுருவேன்னு இருக்கார்,
இது கூடிய கூடிய
விட்டுருவாரு விட்டுருவாரு. ஆமா
விட்டுருவாரு. நீங்க அதை புரியுறீங்க?
உடை
விட்டுருவாரு, அவ்வளவுதான்.
இங்க கொண்டாங்க,
அது உடைக்கணும். அது
அண்ணன் லைவ்ல போயிட்டு இருக்கு, நீங்க பேசுங்க.
இங்க கொண்டாங்க, அவர் உடைக்க போறாரு. ஆமா ஆமா, அதான் அதான்.
உடைக்கணும். நீர் அதை குடிச்சு குடிச்சிட்டு அலைகிறீரோ? அது குடிக்க கூடாதுன்னு சொல்லி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ ஆமா, இவ்வளோ நாள் வந்து சரி இல்ல இருங்க, இவ்வளோ நாள் வந்து தம்பி வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு இதுல இருந்தாப்புல,
காலி பாட்டில் உடங்கி.
குடிகாரனாக இருந்தேன்.
குடிகாரனா இருந்தாப்புல, ஆ மாட்டிக்கிட்டாப்புல.
தெரியாதனமாக அதில் மாட்டிக்கிட்டேன்.
இப்போ இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அவங்க படுற கஷ்டங்கள்லாம் பாத்தீங்கல்ல, நீங்க எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்ட மகன்.
நல்ல மகனாக மாறுறதுக்காக எனக்கு வந்து
ஆமா, அதெல்லாம் நேர்ல பார்த்ததுனால இனிமே வந்து என்ன பண்ண மாட்டேன், குடிக்க மாட்டேன். இனிமே வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பைபிள் வசனத்தின்படி ஊழியம் செய்து ஒரு தான் உடம்பையும் கெடுத்துக்காம அந்த இது வாங்குற பைசாவுக்கு இது எவ்வளோ, இது நூற்றி முப்பது போட்டிருக்கு, ரம்மா பிராண்டின்னு போட்டிருக்கு, நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா. ம்.
இது வாங்குற காசுக்கு டெய்லி நூறு ரூபாவுக்கு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு தம்பி வந்து நம்மக்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ராமிஸ் பண்ணியிருக்காப்புல. ரஞ்சித் குமார் தேவ ஊழியக்காரர். சரிங்களா? நீங்கள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான ஊழியக்கார மகனா இன்னையிலேருந்து என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, அந்த ஹாஸ்பிட்டல் போன இடத்துல அவர் வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்து, ஊசியா ஊசிலாம் யார் உனக்கா?
ம். ம். ஊசி எதுவும் போட மாட்டாங்களா? ம்.
ம் இல்லை, நீ வந்து என்ன பண்ணாத.
இல்ல நீ நீ பேசுங்க. அது நீ
ஆமாம், அதனால அதாவது ஒரு போதையை மறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு இடத்துக்கு,
மாத்திரை இதெல்லாம் போட்டு எல்லாம் தந்து எல்லாம் ஏமாத்துறாங்களா? அதனால கேட்குறேன்.
ஆமாம், அதில் வந்து தம்பி வந்து பார்த்தீங்கன்னா மாறலை.
பேசுங்க. அவர் அண்ணனை பேச விடுங்க.
அதுலேயும் திரும்ப வந்து அந்த அதுக்கு அவங்க செலவு பண்ண பணங்கள் தான் வேஸ்ட்டு. இந்த போதை மறுவாழ்வு மையம்
வீட்டில் எல்லாருமே எல்லாம் என்ன நன்மைக்கு எல்லாம் அனுப்பி விட்டாதான், ஆனால் எதுவுமே செட் ஆகலையே.
செட் ஆகலை. திரும்ப திரும்ப வந்து ஆனால் இன்னைக்கு அவர் போயிட்டு வந்த ஹாஸ்பிட்டலில் அங்கே மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து நோயாளிகள், கை கால் உடல் உறுப்பு நீக்கப்பட்டவங்க, அவங்களதெல்லாம் பார்த்து தன்னோட உடம்ப இனிமே தான் வந்து கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காப்புலன்னா முடிவு பண்ணி தானும் மருத்துவமனை ஊழியத்தை தொடர்ந்து செய்கிறேன்ட்டு நம்மளுக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க.
சார் இன்னும் வேண்டாம். அக்கௌண்ட்லாம் போனேன்.
சரி, இந்த கர்மத்தை என்ன பண்ணுங்க உங்க கையால,
உங்க எல்லாம் என் கையில கொடுங்க. உங்க எல்லாம் என் கையில கொடுங்க, அவ்வளவுதான்.
உங்க இருங்க இருங்க ஒரே ஒரு நிமிஷம்.
காலி பண்ண தரேன். காசு வீணா போகுது.
உடைக்கணும் முடியும். காசு ஏய் இதை அதுக்காக ஏய், உனக்கு வேணா வேற வாங்கி தர்றேன்ப்பா.
நான் காலி பண்ண தரேன் ஐயா.
இது உடைக்க அது ஃபங்க்ஷன் ஆயிரும்.
அவனே ஒரு முடிவுக்கு வந்துட்டான், நீங்க வேற. நீ ஒரு ஒரு
நீ மறந்து வாங்கி விட்டீங்களா?
அடே
உடஞ்சிருச்சா? ஓகே, அவ்வளோதான்.
இப்போ உடைக்கணும்.
நம்ம கண்ணு முன்னாடியே என்ன பண்ணிட்டாப்ல தம்பி ரஞ்சித்குமார் தேவ ஊழியர் பிராண்டி பாட்டில் உடச்சிட்டாப்ல.
உடைச்சாரு. ஆமா, தூர போட்டாரு.
சரிங்களா? ஒருவேளை நாளையில இருந்து நான் ஒரு பார்ட்டி வைக்கிறேன், நீங்க வாங்க அப்படின்னு உங்களை நான் கூப்பிட்டேன்னா
இது வேற.
தொடர்ந்து இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க, இதை சொல்ல ஆசைப்படுறீங்களா? நீங்களும் இதே மாதிரி
உங்க மனசு எப்படி சொல்லுங்கண்ணே. வாங்கிட்டேன், பேசுங்க. லைவ் போயிட்டு இருக்கேன், பேசுங்க.
ம் நீங்களும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் இதே மாதிரி நம்ம ரஞ்சித்குமார் தேவ ஊழியர் மாதிரி இனி வரக்கூடிய காலத்தில் யாராவது போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா அதை இன்னையோட தூக்கி கடாசிட்டு அதில் வரக்கூடிய அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற பைசாவை மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் இந்த சிறியவர் ஒருவருக்கு எதை செய்கிறாயோ அதை எனக்கே செஞ்ச அப்படின்ற வேத வசனத்தின்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வலது பக்கத்தில் நிற்கக்கூடியவர்களா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாங்க, நீங்க தான் வலது பக்கத்துல நிக்கிறவங்க, இந்த சிறியவர் ஒருவருக்கு எதை செய்கிறாயோ அதை செய்கிறவங்க. இடது பக்கத்துல நிக்கிறவங்க ஆடம்பரமான கோட் ஷூட்டு போட்டுக்கிட்டு நான் உங்ககிட்ட பேசினேன், தீர்க்க தரிசனம், இந்த மாதிரி பலவிதமான பொய் புரட்டுகளை என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இடது பக்கத்துல நிக்கிறவங்க. ஆனா வலது பக்கத்துல நிற்கக்கூடிய மகனாய் நம்மளோட ரஞ்சித்குமார் இன்னையிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தோட தேவ ஊழியர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட உண்மை ஊழியரா நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்காப்புல. ஓகேங்களா?
ம் சரி.
நன்றி சொல்லியிருக்கேன். நன்றி. நன்றி சொல்லியிருக்கேன். நன்றி. நன்றி சொல்லியிருக்கேன்.